கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விசிக சார்பில் வந்து மதுரையில வந்து பிரம்மாண்டமானது முதல் முதலாக ஏற்றப்பட்ட அந்த இடத்திலே வந்து 62 அடியில வந்து கொடிக்கம்பத்துல விசிக தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து கொடியேற்றி இருக்காங்க. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அங்க மதுரையில இருக்கக்கூடிய தோழர்கள், எங்களுடைய கட்சியுடைய நிர்வாகிக்கு நான் தொடர்பு கொண்டேன். என்னங்க பிரச்சனை? எல்லார் கொடியும் பறந்துட்டு இருக்கு மதுரையில. மதுரைக்கு நம்ம வாரம் வாரம் வந்துட்டு இருக்கிறோம். வாரத்துக்கு 2-3 நாள் அங்க மதுரை ஹைகோர்ட்லயே கிடக்கிறோம். எங்க ஹைகோர்ட் வளாகத்துக்கு பக்கத்திலே அனைத்து கட்சி கொடிகளும் வானலா பறந்துட்டு இருக்கு. நம்ம கட்சி விசிகா கட்சி கொடிக்கு மட்டும் என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். கேட்டா அவங்க சொன்ன பதில் என்னன்னா நம்ம அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏற்கனவே சிதம்பரம் நகர்ல வேலை செய்த ஒரு சங்கீதா என்கிற ஒரு அரசு பணியாளர், இப்ப அவங்கதான் மதுரையில கலெக்டரா இருக்கிறாங்களாம். அவங்களுடைய உத்தரவின் பேரில் விசிகா கொடிக்கம்பம் வந்து அகற்றப்பட்டிருக்கு. அந்த உத்தரவு வந்து எப்படி வந்தது, யாருக்கு வந்தது விசாரிக்கும் போது லோக்கல்ல இருக்கக்கூடிய தாசில்தார், விஓ, ஆர்ஐ இவர்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய எங்க கட்சி தோழர்கள்ட்டே சொல்லியிருக்காங்க. எங்க விஓ, ஆர்ஐ நாங்க என்னங்க செய்யறது, எங்க கலெக்டர் மேடம் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது நாங்க வந்து ஹையர் அத்தாரிட்டிஸ் நாங்க வந்து என்ன செய்யணும், அதை கட்டுப்படுத்தான் ஆக வேண்டும், நீங்க கலெக்டர்கிட்ட பேசிக்கலாங்கிறாங்க. அப்ப சங்கீதா அம்மா வந்து ஏன் விசிகா கொடியை மட்டும் குறி வைக்கணும், இதுதான் நம்முடைய கேள்வி. சரி, நம்ம அங்க சங்கீதா அவங்க கலெக்டர்கிட்ட போய் முறையிட்டு பண்ணும்போது அங்க கலெக்டருக்கு நெருக்கமாக என்ன சொல்றாங்க, அமைச்சர் மூர்த்தியை சொல்றாங்களாம். அமைச்சர் மூர்த்தி திமுகவுடைய அமைச்சர், எங்களுடைய எழுச்சி தமிழர் தலைவருடைய மிக மிக நெருக்கமானவர். எழுச்சி தமிழருக்கும் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது, எந்த அளவுக்கு நாங்கள் நெருக்கமாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம், கூட்டணியில வந்து திமுக திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி எந்த அளவுக்கு அச்சாணியாக கேடயமாக இருக்கு என்பதையெல்லாம் நேரடியாக பார்த்து தெரிந்தவர் அண்ணன் மூர்த்தி அண்ணன் அமைச்சர். அப்ப அமைச்சர் மூர்த்தி அண்ணனுடைய பேரை பயன்படுத்தி இந்த கலெக்டரு, விஓ, தாசில்தார், ஆர்ஐ எல்லாம் எதுவும் கேம் கொடுக்குறாங்களா? அங்கே இருக்கக்கூடிய விசிகாவுடைய தோழர்களுக்கும் திமுக தோழர்களுக்கும் கம்பு வெட்டி போற வேலையை இந்த அரசு அதிகாரிகள் செய்கிறார்களா என்ற சந்தேகம் நமக்கு இருக்கு. ஏன்னா ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு கூட்டணியில் அங்கு வைக்கக்கூடிய எங்க விசிகா கொடியை மட்டும் எடுங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு அமைச்சர் செய்ய மாட்டார். அவருக்கு இதான் வேலை. ஒரு அமைச்சருக்கு விசிகா கொடியை புடுங்குனா வேலை இருக்கு. அப்ப இதுல இருக்கக்கூடிய சூழ்ச்சமம் என்ன தெரியவில்லை. அப்ப நம்ம அமைச்சர் அண்ணன் மூர்த்திக்கு நம்ம சொல்றோம், இதை கவனம் செலுத்துங்க, உங்களுடைய பெயரை பயன்படுத்தி அரசு அதிகாரிகள் சிலர் கருப்பாடுகளாக உள்ளே இருக்கிறார்கள், இது வந்து உங்களுடைய பெயரை பயன்படுத்தி தான் செயல்படுகிறார்கள் தகவல் நமக்கு வருகிறது. அப்ப இதை நான் அமைச்சர் மூர்த்தி அண்ணனுக்கும் நான் அதை வந்து ஒரு செய்தியா நான் வைத்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தாசில்தார், ஆர்ஐ, விஓ எல்லாம் இப்ப கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
இது வந்து அடங்க மாட்டோம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்று சொல்றது வந்து சும்மா வாய்ச்சோடலா சொல்லிக்கிட்டு போகக்கூடிய சிறுத்தைகள் கிடையாது. களத்துல நிரூபிப்பாங்கன்னு சொல்லி நிரூபிச்சு காட்டியிருக்கோம். எங்க தலைவரையே வந்து கூப்பிட்டு வைத்து நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், அங்க கொடி ஏற்றிருக்கிறோம். அதற்காக பாடுபட்ட மதுரை மண்டல மாவட்ட ஒன்றிய நகர கிளை பொறுப்பாக நிறைய வேலை செஞ்சிருக்காங்க எங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கு. பொதுமக்களும் இணைந்து நல்ல கரெக்டு தானே, விசிகாவுடைய கோரிக்கை சரிதானாங்க. திமுக கொடி பறக்கிறது, அதிமுக கொடி பறக்கிறது, காங்கிரஸ் கொடி பறக்கிறது, கம்யூனிஸ்ட் கொடி பறக்கிறது, ஏன் பாஜக கொடி மட்டும் பறக்கிறது, விசிகா கொடி மட்டும் பறக்கக்கூடாது என்று சொன்னால் இதுதான் சனாதனம், இதுதான் வர்ணாசிரமம், இது வந்து சரியான பார்வை இல்லை என்று சர்வ கட்சியிலும் எதிர்கட்சி ஆளுங்கட்சியிலும் இல்லை, எல்லாம் இது என்ன முட்டாள்தனமா இருக்குது. கொடியை ஏத்துறதுல வந்து ஒரு பிரச்சனையா? அதுவும் அந்த கொடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாரம்பரிய வரலாறு கூட இருக்கு. அந்த மதுரையில மண்ணுல சொந்தக்காரங்க, மதுரையில பிறந்த வளர்ந்தவங்களுக்கு தெரியும் அந்த கொடி எந்த இடத்துல ஊண்டப்பட்டது, அந்த கொடிக்கு பின்னால் பெரிய வரலாறே இருக்கிறது.
இப்ப அந்த கொடியை பற்றி, அந்த கொடி ஊன்னது சம்பந்தமான பல்வேறு கருத்துக்கள் பிரச்சனைகள்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த வரலாறுன்னு சொல்றீங்க, அது என்ன வரலாறு?
அதாவது மதுரை புதூர்ல, மதுரை மாவட்டம் புதூர் ஊர்ல 1990ல விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாலேயே ஊண்டப்பட்ட நட்டப்பட்ட அந்த கொடிதான் அந்த கொடி. 1990ல தலைவர் எழுச்சி தமிழர் வந்து என்ன செய்றாங்க, அங்க வந்து ஏப்ரல் மாசம் நினைக்கிறேன், ஏப்ரல் மாதம் 1990வது வருஷம் விடுதலை சிறுத்தைகள், அதாவது ஆரம்பத்துல Dalit Panthers of India, Dalit Panthers of India DPI இருந்தாங்க. அப்போ தலைவராக இருந்த ஆல் இந்தியா சேர்மனாக இருந்த ராம்விலாஸ் அத்வாலே அவருடைய கட்சி தான் Dalit Panthers of India, India Dalit Panthers, Dalit சிறுத்தைகள் அப்படின்னு. தமிழ்நாட்டுக்கு அண்ணன் மலைச்சாமி அண்ணன் தலைவரா இருக்கிறாங்க. தலைவர் வந்து மலைச்சாமி அண்ணா இறந்து போறார். நான் சொல்றது 1989. அந்த இறப்புல வந்து என்ன செய்யறாருன்னா, எங்க தலைவர் அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யங் லீடராக அவர் வந்து எமர்ஜ் ஆகி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் அரசு வேலை, மற்றொரு பக்கம் சமூக பணி என்று களத்துல வந்து பம்பரமா சுழன்று கொண்டிருக்கிறார். அப்போது மலைச்சாமி அண்ணனுடைய அந்த துக்க நிகழ்வுல, மரண நிகழ்வுல வந்து கலந்து கொண்டு அங்க ஒரு உரையாற்றுகிறார். நம்ம தலித்துகளுடைய அரசியல்னா என்ன, நம்ம எப்படி வந்து தலித்துகளை ஒற்றுமைப்பட வேண்டும், எப்படி நம்முடைய கான்ஸ்டியூஷன்ல நமக்கு என்னென்னலாம் நமக்கு வழிமுறைகள் இருக்கிறது, அம்பேத்கர் என்றால் யார், தந்தை பெரியார் வந்து என்ன மாதிரியான புரட்சிகரமான கருத்தை சொல்லியிருக்கிறார், மற்ற சமூகம் நம்ம எப்படி ஒற்றுமையா இருக்க வேண்டும், இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவ சமூகம், பிற ஜாதி அமைப்புகளும் நம்ம எப்படி ஒற்றுமையா இருக்கணும், நம்ம எப்படி கல்வி கற்க வேண்டும், நம் சமூகத்தை எப்படி உயர்த்த வேண்டும், மலைச்சாமி அண்ணனுடைய தியாகம் என்ன என்பதையெல்லாம் ஒரு ரத்தன சுருக்கமாக அங்கே உரை நிகழ்த்துகிறார். அந்த உரையை பார்த்து விட்டு என்ன செய்யறாங்க, நீங்க தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு நீங்க தான் தலைவரா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்போ தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா வந்து இருக்கும்போது ராம்விலாஸ் அத்வாலே என்ன செய்யறாருன்னா, ராம்தாஸ் அத்வாலே என்ன செய்யறாரு, தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற இதை கலைத்து விட்டு குடியரசு கட்சிங்கிற மாதிரி ஒரு கட்சியை தொடங்குறாரு. ரிபப்ளிக் பார்ட்டிங்கிற மாதிரி ஒரு பார்ட்டியை தொடங்குறாரு. அப்ப இதுலயும் தமிழ்நாட்டிலயும் என்ன செய்யறாங்க, தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாவை நீங்க வந்து என்ன செய்யணும், கலைக்கணுங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப தலைவர் எழுச்சி தமிழர் சொல்றாரு, ஏங்க என்னங்க எங்க கட்டமைப்பை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடித்தட்டு மக்களா உட்கார்ந்துருக்கோம், இப்பதான் வந்து ஒரு அரசியல் எழுச்சி வந்துட்டு இருக்கு, திடீர்னு எப்படி நம்ம வந்து அந்த கட்சியை கலைக்கிறது, நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி என்று நாங்கள் இணைகிறோம், கொள்கை அடிப்படையில எல்லாம் ஒண்ணுதான், கொள்கை அடிப்படையில வந்து சமூக நீதி கோட்பாடு தான் இருந்தாலும் நம்ம வந்து அடிக்கடி கட்சியை கலைச்சிட்டு போனோம்னா மக்கள் வந்து கட்சியில சேர மாட்டாங்க. ஒரு கட்சியை வந்து இன்னைக்கு திமுக அதிமுக இவ்வளவு ஓட் பேங்க் இருக்குன்னா 50 ஆண்டு கால அரசியல் பின்னணி இருக்கிறது, பல பேருடைய தியாகங்கள் இருக்கிறது. எடுத்தடுப்புல இப்ப திமுகவை பேரை மாத்தினா யாரும் மாத்த முடியுமா? அதிமுகவுடைய பேரை மாத்தினா மாத்த முடியுமா? இருக்காது. அரசியலுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியில எடுத்த முடிவுகளை வேணா முன்ன பின்ன இருக்கலாம், அதுல பின்னடைவுகளை சந்தித்திருக்கலாம். ஆனா கட்சி பேரை மாத்துவாங்களா? மாற்ற மாட்டார்கள். அப்போ முடியாது என்று சொல்லி அந்த கொடியை வந்து டிசைன் பண்றாரு. என்னன்னா சிகப்பு, நீலம், மத்தியில வந்து வெள்ளை கலர்ல 5 முனை நட்சத்திரம். அதுக்கு ஒரு தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அது ஒரு ஒரு கான்செப்டை சொல்கிறார். சிவப்பு வந்து தியாகத்தின் அடிப்படையில தியாகத்தை சொல்லக்கூடிய நிறம், நீல நிறம்ங்கிறது வந்து பொது உடைமை தத்துவத்தை சொல்லக்கூடியது, சென்டர்ல இருக்கக்கூடிய வெள்ளை நட்சத்திரத்துடைய 5 முனைகளும் ஒவ்வொரு விஷயத்திற்காக நாங்கள் சொல்கிறோம். தமிழ் தேசியத்தை சொல்லும் ஒரு முனை, நட்சத்திரத்துக்கு வந்து ஸ்டார் 5 முக்கோணங்கள் இருக்கும், 5 முனைகள் இருக்கும். அதில் ஒரு முனை வந்து தமிழ் தேசியத்தை குறிக்கிறது. ரெண்டாவது முனை வந்து பெண் உரிமையை வந்து மீட்பதற்கான ஒரு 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 சூழலை அது. அதுபோல சாதிய ஒழிப்பு மூன்றாவது முனை. நானா வந்து என்ன சொன்னா வல்லாதிக்க எதிர்ப்பு. அன்றைக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்க அரசு வந்து எங்க எல்லாம் எப்ப பார்த்தாலும் போரும், நாட்டை பிடிக்கிறதுமா இருந்தது. அப்ப வல்லாதிக்க எதிர்ப்பை வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது நான்காவது முனை டெபினிஷன், அந்த விரிவுரை சொன்னார். ஐந்தாவதாக நம்ம எல்லாம் சமத்துவமா இருக்கணும். ஆக தமிழ் தேசியம், பெண்ணுரிமை மீட்பு, சாதி ஒழிப்பு, வல்லாதிக்க எதிர்ப்பு, சமத்துவம், இவ்வளவு விஷயம் அந்த கொடியில இருக்கு என்று சொல்லித்தான் மதுரை புதூர்ல முதல் முதல் அந்த கொடியை ஏத்துறாரு. யாரு? எழுச்சி தமிழர் திருமா அவர்கள். நீ அந்த கொடியை புடுங்கிட்டு போனா நாங்க சும்மா இருப்போமா? இது மதுரையில மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லா இதுதான் பிரச்சனை. சற்றப்ப என்னுடைய கணக்கு பார்த்தாங்கன்னா ஒரு 100-150க்கு நெருக்கமா கொடிகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு, கொடி அகற்றப்பட்டிருக்கு. ஏன் வந்து விசிகா கொடி மேல ஏன் உங்களுக்கு பயம் என்னன்னு தெரியல. இது செய்யறதெல்லாம் யாரும் பாத்தீங்கன்னா லோக்கல்ல இருக்க விஓ தாசில்தார் செய்யறாங்க, மாற்று கட்சி எல்லாம் செய்யல. அவங்க கட்சி கொடியும் இருக்கு, நம்ம கட்சி கொடியும் இருக்கு, போயிடுறாங்க. இதுல எந்த விதமான உள் குத்து பாலிடிக்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஜாதி அரசியல் வன்மம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த அரசு அதிகாரிகளை தூண்டி விடுவது யார்? இப்போ கிட்டத்தட்ட ஒரு 90க்கு மேற்பட்ட கொடிகள் வந்து 60 அடிக்கு மேல பறந்து கொண்டிருக்கிறது விசிகா கொடி. இப்ப நான் திருப்பி கேட்கிறேன், திமுக அதிமுக உட்பட மற்ற கட்சிகளுடைய கொடிகள்லாம் எத்தனை அடியில பறக்குது? 100 அடி கம்பம் கொடி கம்பம் நட்டுறாங்களா இல்லையா? 75 அடி கொடி கம்பம் நட்டுறாங்களா இல்லையா? 50 அடி கொடி. அப்ப மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து தாசில்தார் இதே ஆர்ஐ விஓ எல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. விசிகா கொடி கம்பம் மட்டும் குறி வைக்கிறாங்க. அதுவும் மதுரை புதூர்ல கட்சி தொடங்குவதற்கு முன்னால் முதல் முதலாக எழுச்சி தமிழர் thirumavalavan ஏற்றிய கொடியை நீங்கள் புடுங்குறீங்கன்னு சொன்னா அப்ப தந்தை பெரியார் இன்னும் கொஞ்சம் வாழ்ந்திருக்கணும், புரட்சியாளர் அம்பேத்கர் இன்னும் வாழ்ந்திருக்க வேண்டும், கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்து இன்னும் கொஞ்சம் நீடித்த ஆயுசோட வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதை நாம என்ன செய்ய வேண்டியிருக்கு, புரிய வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய மண்ணிலே அப்படி நடக்குதுன்னா வட இந்தியால எப்படி இருக்கும்? வட இந்தியா நினைத்து பார்க்கிறேன். அப்ப இதுதான் அந்த மேட்ரு. இந்த கொடியுடைய வரலாறு என்பது இதுதான். இப்ப திரும்பவும் வந்து கலெக்டர் நம்முடைய கோரிக்கையை வந்து புரிந்து கொண்டு அவங்க சங்கீதா அம்மா இப்ப குறுக்க வரல, இப்ப கொடியை நெட்டியாச்சு, கொடியை ஏற்றி முடிச்சாச்சு. இப்ப அந்த பிரச்சனையை சால்வுக்கு வந்திருக்கு. அப்போ ஒரு கொடியை ஏற்றுவது கூட, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடியை ஏற்றுவதற்கு கூட இவ்வளவு அக்கப்போர் பண்ண வேண்டியிருக்குதே. 2024ல இந்த நிலைமை பாருங்க. இப்ப இந்த நிலையில தான் மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்ப மக்கள், பொதுமக்கள் இது தெளிவா என்ன செய்யணும், வளர்ந்து கொள்ளணும்.